அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, இன்று இரவு தூங்க செல்லும் முன்பு இந்த வார்த்தையை 9 முறை சொல்லுங்கள். நீங்கள் என்ன கேட்டாலும் அப்படியே கிடைக்கும். பெருசா இதுக்கு மந்திரம் கிடையாது, பூஜை இல்லை, ஏன் குளிக்கும் கூட வேண்டாம். உங்க பெட்ல இருந்து சொன்னாவே போதும், மிக சிறப்பா உங்களுக்கு செயல்படும். இது ஈர்ப்பு விதி சார்ந்ததா இருக்குமே. ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது நமக்கு என்ன வேண்டுமோ அந்த விஷயம் நம்மகிட்ட இருக்கு அப்படி நம்ம முழுமையா நம்பி அதை நம்ம ஆழ்மனதுல பதிய வைக்கும் போது நம்ம கேட்ட விஷயம் அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வழிகளை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம நினைச்சது நடக்கும். நம்ம கடவுளோட பிள்ளைகள் அப்படின்னும் போது கடவுளோட சக்தி நமக்கும் இருக்கு. நம்மளோட சக்தி எதுனா நம்மளுடைய எண்ணங்கள் தான், நம்மளோட மன வலிமை தான். நம்ம ஒரு விஷயத்த மன வலிமையோட எதிர்கொள்ள ஆரம்பித்தோம்னா நம்ம என்ன கேட்டாலும் நம்மளால அடைய முடியும். நம்ம என்ன விரும்பினாலுமே அதை நம்ம நிச்சயமா அடைஞ்சே தீருமே. அதுல ரொம்ப முக்கியமான ஒன்று தான் நன்றி. நன்றி உணர்வு அப்படின்னு இதை சொல்லுவாங்க. நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே நன்றி சொல்லும் போது நீங்க எவ்வளவு பெரிய பிளஸ்ஸான பர்சன் அப்படின்னு உங்களை புரிஞ்சுக்க முடியும். அதாவது நீங்க காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு இன்னைக்கு காலையில ரொம்ப நல்ல நாளா விடிஞ்சிருக்கு, இதுக்கு எனக்கு கடவுளுக்கு நன்றி அப்படின்னு ஆரம்பிச்சீங்கன்னா எத்தனையோ பேருக்கு யோசிச்சு பாருங்க, அந்த காலை நேரம் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி இல்லாம இருப்பாங்க. அப்ப அத்தனை பேரை விட நீங்க ஒரு சந்தோஷமான காலை வாழ்க்கை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. காலையில நீங்க சாப்பிட்றீங்க தெரியுமா, அந்த சாப்பாடு எத்தனையோ பேருக்கு இல்லாம இருக்கு, அதுக்கு நன்றி சொல்லுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க நன்றி சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கே தெரிய வரும் உங்களோட வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பான ஒன்றா இருக்கு, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கும். Because நமக்கு கிடைச்ச வாழ்க்கை, நமக்கு கிடைச்ச விஷயங்கள் நிறைய பேருக்கு கிடைக்காம இருக்குது. நிறைய பேருக்கு கிடைக்காத விஷயங்கள் கூட நமக்கு கிடைச்சிருக்கு. இதை கொடுத்து இந்த கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அப்படி சொல்லும் போது நம்ம வாழ்க்கை ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எப்பயுமே நமக்கு என்ன இல்லையோ அதை நினைச்சுதான் கவலைப்படுறோம். நான் ஆசைப்பட்ட மாதிரி என்கிட்ட ஒரு BMW car இல்லை, எனக்கு வந்து நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு பெரிய காஸ்ட்லியான ட்ரம் பைக் கிடையாது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இல்லை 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 அப்படின்னு நினச்சிட்டு நமக்கு இல்லாதே நினைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை ஒரு நெகட்டிவான ஒரு பாத்துக்குள்ளே போக ஆரம்பிக்கும். அப்போ நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழ்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறுமையாக வாழ ஆரம்பிப்போம். அந்த வெறுமையோட பிரதிபலிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட நிகழ்காலமும் வெறுமையில் இருக்கும், வருங்காலமும் வெறுமைக்கு மாற ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் சந்தோஷமா இருந்தால் மட்டும்தான் உங்களோட வருங்காலம் சந்தோஷமா இருக்கும். இப்போ நீங்கள் எனக்கு கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னு சோகமாக இருக்கிறனால வருங்காலமும் நமக்கு சோகமாக அமைய ஆரம்பிக்கும். எப்போ நீங்கள் இப்போ எனக்கு கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி நன்றி நன்றின்னு நன்றி உணர்வோட சந்தோஷமாக இருக்கிறீங்களோ, வருங்காலத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களோ அது எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த சின்ன விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கலாம். அதுதான் நம்ம மகாபாரதத்தில் கிருஷ்ணன் கூட சொல்லியிருப்பாரு, நாளைய சந்தோஷத்திற்காக நிகழ்கால சந்தோஷத்தை ஒருத்த புதைக்கிறான் அப்படின்னா வருங்காலமும் அவனுக்கு சந்தோஷமா கிடைக்காது, அமையாது அப்படின்னு இருக்காரு. அதாவது நீங்க நாளைக்கு நான் நல்லா இருக்கிறதுக்காக இன்னைக்கு நான் வந்து கஷ்டப்படுறேன், இன்னைக்கு நான் மகிழ்ச்சி இல்லாம இருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா வருங்காலமும் உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கவே இருக்காது. அதனால இன்னைக்கு இந்த நொடி உங்களுக்கு ஆனது. இன்னைக்கு இந்த நொடியை நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களோ வருங்காலம் அந்த அளவுக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மாறும். இதை அப்படியே உங்கள் லைஃபோடய பொருத்தி பாருங்களேன். நேற்று நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அந்த மகிழ்ச்சி இன்றைக்கும் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். ஸோ இதுதான் சிம்பிள் லாஜிக். என்றைக்குமே நம்ம நன்றி உணர்வோடு இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கை மேலும் நன்றியானதாக மாறும். இப்போ நான் சொல்லக்கூடிய உணர்வுமே இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நன்றி உணர்வோட கலந்து நீங்கள் சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு பலனளிக்கும். உங்களுக்கு கிடைச்ச விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச எல்லாத்துக்குமே நாள் முழுக்க நன்றியோடு இருங்க. அடுத்தது நைட்டு நீங்கள் தூங்க போகும்போது உங்களுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதில் தெளிவாய்க்கோங்க. உங்களுக்கு தேவையான விஷயம் இப்போ உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு நன்றியோட சொல்லணும். இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் எலிஜிபிள், அந்த விஷயம் எதுவுமே தேவை கிடையாது. இதுக்கு நான் தகுதியானவனா இருக்கனா அப்படின்னு எதையுமே பார்க்க வேண்டாம். நீங்கள் என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு இப்போ உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா காலையிலேருந்து நீங்கள் நன்றி உணர்வோடு வந்திருக்கீங்க. அப்போ என்ன பண்ணணும்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா தேவைப்படுதுன்னா நான் வந்து மனசை அமைதிப்படுத்திட்டு என்னோட வங்கி கணக்கில் 1 லட்ச ரூபாய் இருக்குது, இதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு ரொம்ப நன்றி. என் வங்கி கணக்கில் 1 லட்ச ரூபாய் உள்ளது, இதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. அடுத்தது ஒருவேளை எனக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என் உடல் மிகவும் ஆரோக்கியமாக உள்ளது, இதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் உடல் மிகவும் ஆரோக்கியமாக உள்ளது, இதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இதுவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது தொழிலுக்காக பண்றீங்கன்னா என் தொழில் மிகவும் சிறப்பாக செல்கிறது, இதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் தொழில் மிகவும் சிறப்பாக செல்கிறது, பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்லாம். இதுவே நீங்க வந்து ஒரு மாணவராக இருக்கீங்க, உங்களோட காலேஜில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறீங்கன்னா நான் என் கல்லூரியில் முதல் மாணவராக வந்ததற்கு இதற்கு துணை புரிந்த அனைவருக்கும் நன்றி. நான் என் கல்லூரியில் முதல் மாணவராக வந்ததற்கு இதற்கு துணை புரிந்த அனைவருக்கும் நன்றி. இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேர்ள் இருந்தீங்கன்னா மாணவின்னு வச்சுக்கோங்க. என் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது, இதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது, இதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு குழந்தைங்களோட சந்தோஷமாக வாழணும். இது கேட்டிங்கன்னா நானும் எனது மனைவி பிள்ளைகளுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நானும் எனது கணவன் பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கலாம். இதே போல் உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதை ஆட் பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், நான் எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கேன், அதனால் எல்லாத்தையுமே சொல்லலாம். இப்போ உங்களுக்கு பணம்னா ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் சொல்லுங்கள், உடல் ஆரோக்கியம்னா செகண்ட் லைன் சொல்லுங்கள், தொழிலுக்குன்னா தேர்டு ஒன்று, காலேஜில் ஃபஸ்ட் ஆகுனா ஃபோர்த்து ஒன்று, உங்களோட மேரேஜ் லைஃப் நல்லா வரும்னா ஃபிஃப்த்து ஒன்று, இல்லை குழந்தை குட்டியோட நல்லா இருக்குன்னா லாஸ்ட் ஒன்று. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அது சொல்லுங்கள். அதை மட்டுமே ஒரு 9 முறை சொல்லுங்கள். அந்த 9 முறை எப்படி சொல்லணும்? நீங்கள் சொல்கிறது கடமைக்குன்னு சொல்லக்கூடாது, உணர்வு பூர்வமாக. உண்மையிலே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு 1 லட்ச ரூபா வந்துருச்சு, அதுக்கு நீங்கள் மனமாற நன்றி சொல்கிறீங்க. காலையிலேருந்து நன்றி உணர்வோடு இருந்தனால அந்த உணர்வு எப்படின்னு உங்களால் உணர்ந்துருக்க முடியும். அந்த உணர்வோட சொல்லி பாருங்க, மிகப்பெரிய அளவு ட்ரமாட்டிக்கலாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். இதை ப்ராப்பராக சொல்லி பாருங்க, உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையும் நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும். இதுதான் நன்றி உணர்வோட சக்தி. இதை அனைவருமே பயன்படுத்தி பாருங்க. பிரபஞ்ச சக்தியோடு இணையுங்கள். நன்றி, வணக்கம்.